வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்க நம்மளெல்லாம் இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னே புரியல. அதாவது வரக்கூடிய செய்தியெல்லாம் பார்த்தா எழுபத்தி ஏழு லட்சம் உறுப்பினர்கள் வந்து திமுகவில் சேர்ந்துட்டாங்கன்ட்டு நமக்கு ஒரு ஆச்சரியம். எழுபத்தி ஏழு லட்சம் பேர் சேர்ந்தா இவங்க எலெக்ஷனுக்கு வந்து தனிப்பெரும்பான்மையோடு ஜெயிப்பாங்களேப்பா, எதுக்கு இவங்க வந்து ஸ்டாலின் அவர்கள் ரோட் ஷோ போகணும், உதயநிதி அவர்கள் போகணும், கனிமொழி அவர்கள் போகணும், கூட்டணியே தேவையில்லையே, பெரும்பான்மையாக திமுக ஜெயிக்குமே. ஏற்கனவே திமுக ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்களுக்கு எலெக்ஷனே வைக்க வேணாமே. இப்போ மோடி சொல்கிற மாதிரி இனிமேல் தேர்தலே வேணாம் பொழுது, திமுகவை ஜெயிக்கணும்னு சொல்லிடலாம் பொழுது. அப்போ இந்த ஓரணியில் தமிழகம்னு ஒன்று, உங்களுடன் ஸ்டாலின்னு மக்களுக்கு ஒரே குழப்பம். இப்போ திடீர்னு இன்னொரு குழப்பம். இப்போ ஒரு ரெண்டு மூணு பேர் கூடினாங்கன்னா பேசக்கூடிய பேச்சு என்ன? எப்பா விஷயம் தெரியுமாப்பா? என்னப்பா விஷயம்? உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லி வீட்டுக்கு வந்தாங்கப்பா. என் ஃப்ரெண்டே ஒருத்தர் சொன்னார், நம்ம நண்பர் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு ஒரு லிஸ்டெல்லாம் கொண்டு வந்துட்டு, ஓட்டர் லிஸ்டெல்லாம் கொண்டு வந்துட்டு அவங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க எல்லாம் இருக்குது, அந்த மாதிரி உங்கள் அம்மாக்கெல்லாம் முதியோர் தொ உதவித்தொகையெல்லாம் கிடைக்குதா, மகளிர் உதவித்தொகை யாராவது இருக்காங்களா, எல்லாம் கிடைக்குதா கிடைக்குதான்னு கேட்டு, சரி ஓடிபி ஒன்று வரும்னாங்களாம். ஏன்னா ஏற்கனவே கவர்மெண்ட் சொல்லுது, ஓடிபியை தொட்டு விடாதீர்கள், ஓடிபியை சொல்லி விடாதீர்கள், பணம் பறி போய்விடும். இப்போ கிராமத்தில் இருக்க மக்களுக்கெல்லாம் இது இன்னும் விழிப்புணர்வு அதிகமாகிடுச்சு. ஏன்னா தொடர்ந்து இதை சொல்லி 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 எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை, இந்த லிங்கை தொடாத அந்த லிங்கை தொடாதன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த தொழில்நுட்ப அறிவு எல்லாம் இல்லாமல் இருக்காங்களா அவங்களாம் எந்த லிங்கையும் தொடக்கூடாது. தொட்டு நிறைய பேர் மோசம் போனதெல்லாம் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம நண்பர் வீட்டில் வந்திருக்கும் போது அவர் ஏதோ வந்து சரி ஏதோ ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்டு அவர், அந்த ஒரு ஃப்ரெண்டாக, ஆனால் திமுக உடன்பிறப்பு தான் அவர். அவர்கிட்ட ஏதோ சொல்லியிருக்காரு பொழுது ஓடிபி வரும் சொல்லுங்கன்னு அவங்க உஷாராயிட்டாங்களாம். ஏன்பா ஓடிபி என்னன்னா, இல்லை இல்லை நமக்கு வந்து எவ்வளோ ஓட்டு இருக்குங்கிறத வந்து வெளிப்படையாக சொல்லிட்டார், நமக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தமிழகம் முழுக்க பல இடத்துல வரக்கூடிய விஷயம் என்னன்னா, உறுப்பினர்கள் சேர்க்கை அப்படிங்கிற முறையில் வீட்டுக்கே போய் திமுக காரங்க பண்ணுற அட்ராசிட்டி இது. பொதுமக்கள் வந்து நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால ஒரு பயத்தில் வெளியில் வரல, ஆனால் மக்களுக்கு அவ்வளோ எரிச்சல் வருது. கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். இன்றைக்கெல்லாம் வந்து சென்னை மாதிரி நகரத்தில் பார்த்தீங்கன்னா பிஸியான வாழ்க்கை. காலையில் அவங்க வேலைக்கு போகணும் கடைக்கு போகணும் அகர புரியாக இருப்பாங்க. அப்போ போயிட்டு ஓரணியில் தமிழகம் நான் உங்களுடன் ஸ்டாலின் நீங்கள் போய் நின்னீங்கன்னா எவ்வளோ கோவம் வரும். ஒன்று. இன்னொன்று, நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கீங்க, வர சில இடத்துல வந்து அரசு அதிகாரியே வராங்க கூட. இப்போ அரசு அதிகாரிகள் கேட்டால் நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஒரே நேரத்தில் ஓரணியில் தமிழகம், அதுக்கப்புறம் உங்களுடன் ஸ்டாலின் ரெண்டு பேர் வருவாங்களாம். உங்களுடன் ஸ்டாலினில் இருக்கக்கூடிய ஒரு அரசு அதிகாரி உங்கள் ஓடிபி கேட்பார். நீங்கள் ஏன்னா அரசு அதிகாரி கேட்கணுட்டா நான் சொல்லி தான் ஆகணும், ஏதாவது நிறுத்தி நிறுத்திட போகிறாங்கன்னு பயம், ஏதாவது ஏற்கனவே வந்துட்டு இருக்க உரிமை தொகை வராமல் போச்சு, இல்லை புதுசாக உரிமை தொகை கிடைக்குங்கிறதுல கூட சில பேர் சொல்லலாம். சொன்ன உடனே அந்த ஓடிபி நம்பரை வாங்கி திமுக உறுப்பினர் ஆகிட்டீங்க. சரிங்க, என்னங்க உறுப்பினர் ஆகிட்டேன்னா அவங்க எப்படிங்க ஓட்டு போடுவாங்கன்னு கேட்டால், யார் ஓட்டு போட போகிறா, ஓட்டு போட்டால் என்ன போடலைன்னா என்ன, என்னங்க இப்படி சொல்கிறீங்க? அப்புறம் திமுகவினர் தான் கேட்குறாங்க, ஓட்டு போடாமல் விட்டா அப்புறம் எதுக்குங்க இது பண்ணுறாங்கன்னா, முதல்வர்கிட்ட காசு வாங்கியிருக்காங்கல்ல இந்த வியூக வகுப்பாளர்கள், முதல்வர் கேட்பார்ல என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்பாங்கல்ல, அதுக்கு தான் அது. நீங்கள் கேட்கலாம் முதல்வருக்கு இது தெரியாதுன்னா, முதல்வருக்கு இதெல்லாம் தெரியாது.
நீங்கள் நம்பிடுவீங்க. ஏன்னா முதல்வருக்கு நிறைய விஷயம் தெரியாமல் இருக்குது. உளவுத்துறை நிறைய விஷயம் முதல்வர்கிட்ட சொல்கிறதே இல்லை. இந்த டிஜிபி அந்த காதல் விஷயத்தில் ஒரு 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 சின்ன பையனை கடத்தின விஷயத்தில் ஏடிஜிபி அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அதே சிஎம்க்கு கடைசி நேரத்தில் தான் தெரியும். திருபுவனம் மேசர் கடைசியாக தான் கொண்டு வராங்க. ஞானசேகரன் மீட்டர் மேட்டர் கடைசியாக தான், எல்லா விஷயத்தையும் கடைசியாக தான் சொல்கிறாங்க. ஆனால் கேட்டால் அதுக்கு பேர் உளவுத்துறைன்னு பேர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிஎம்கிட்ட என்ன சொல்லுவாங்க? தலைவரே, உங்கள் ஆட்சியை பார்த்து மக்கள் வெள்ளமாக வந்து உறுப்பினராக சேர்றாங்க, எழுபத்தி ஏழு லட்சம். சிஎம் என்ன நினைப்பாரு? பரவாயில்லப்பா, கொடுக்குற காசுக்கு பயங்கரமாக வேலை பார்த்துருக்காங்களே, வியூக வகுப்பாளர்கள் சரியாக வேலை பார்க்குறாங்களே. அரசு அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்க? அவங்களும் ஆமாம் தலைவரே சூப்பருங்க. ஏன் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு இருக்கக்கூடியது, அதாவது ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குல்ல, முதல்வரை சுற்றி ஒரு பெரிய நெட்வொர்க். அந்த நெட்வொர்க் என்ன? அதிகாரிகள். இந்த அதிகாரிகள் சொல்கிறது தான் முதல்வர் கேட்கணும். இதில் உளவுத்துறையிலேருந்து நிதித்துறை எல்லாருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஒன்று வேணால் நிதித்துறையில் இருக்க ஜிவியில் வந்த செய்தி தான். நிதித்துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அதிகாரி அங்கே இருக்கக்கூடியவங்களெல்லாம் சகட்டு மணிக்கு ஒருமையில் திட்டுறாருன்னு சொல்லி எல்லாரும் போய் அவர் அவருடைய வாசலில் போய் நின்று சத்தம் போடுறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க. இது முதல்வர் காதுக்கு போகாமல் உளவுத்துறை தடுக்குது. ஏன் முதல்வருக்கு உளவுத்துறை தடுக்குதுன்னா, ஏன்னா அந்த ஆஃபீஸரும் உளவுத்துறைக்கும் அந்த லிங்க். அப்போ முதல்வருக்கு இதெல்லாம் தெரியாமே இப்போ கோட்டையில் ஒரு அதிகாரியை எதிர்த்து இத்தனை ஊழியர்கள் போராட்டம் பண்ணுறாங்கன்னா நீ எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? இப்போ இந்த ஓரணியில் தமிழகம்ங்கிறது என்னன்னாங்க, தேர்தலுக்கு எட்டு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி வந்து விளம்பரம் கிளம்பரம் பண்ணி ஒரு ஒரு ஏன்னா இல்லாத ஒரு பதற்றம் திமுக தெரியுது. அப்போ மக்களுக்கு ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் திராவிட மாடலு நாங்கள் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படி தொடர்ந்து சொல்ல சொல்ல மக்களுக்கு எரிச்சல் வந்துடும். நாங்கள் உரிமை தொகை நாங்கள் தான் கொடுத்தோம், ரைட்டுங்க, வீட்டில் இருந்தால் கொடுத்தீங்க, எல்லாருக்குமா கொடுத்தீங்க, கேட்பாங்களா இல்லையா மக்கள்? ஒரு அளவுக்கு என்ன பரவாயில்ல. நீங்கள் இதுக்கு முன்னாடி சொன்னதில் என்ன ஓசு பஸ்ஸுன்னு சொன்னீங்களா இல்லையா? கொஞ்சம் யோசனை பாருங்க. அந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்ன உடனே ஒரு அம்மா எழுந்துச்சு கேள்வி கேட்குது, ஆயிரம் ரூபாய்க்கு எத்தனை ஒரு கிராம் தங்கம் கூட வாங்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே உனக்கு ஆயிரம் ரூபா கட் பண்ணுறேன்னு அங்கே இருக்கவர் சொல்கிறாரு, அவ்வளோ மிரட்டுறாரு. இப்போ வீட்டுக்கே வந்துட்டீங்க. ஜெயலலிதா அம்மா கூட அந்த இளம் பெண்கள் பாசறை அப்படிலாம் சொன்னாங்க. அப்போ இதே மாதிரியே பண்ணாங்க. இது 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 இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. முத முதல்ல இது ஆரம்பித்தது மிஸ்டு கால் பார்ட்டி தான், பிஜேபி தான். மிஸ்டு கால் கொடுத்தா நீங்கள் உறுப்பினர். ஏன்னா ஆளே வரமாட்டாங்க. யாராவது தப்பு கிப்பா நம்பர் போட்டு ஏதோ கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்பர் இந்த நம்பர் வந்தால் ஆ மிஸ்டு கால் உறுப்பினர் ஆகிட்டீங்கன்றுவாங்க. உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி தான் பாண்டிச்சேரியில் நோயாளிகள்லாம் தங்கியிருக்காங்க. அங்கே போயிட்டு அது இது வந்து பேர் வந்து நாங்கள் வந்து ஒரு ஆர்கனைசிங் வச்சுருக்கோம், அங்கே அது அங்கேருந்து உங்களுக்கு வந்து இந்த பூ, பழம், பால், அப்புறம் வந்து இந்த பிஸ்கெட் கிஸ்கெட்லாம் கொடுப்போம், அப்புறம் உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாதவங்களுக்குலாம் நாங்கள் நிதி வாங்கி கொடுப்போம், நம்பர் வாங்கிட்டு போய் உங்கள் ஓடிபி சொல்லுங்கன்னு சொல்லி அடுத்த நாள் பார்த்தா நீங்கள் பிஜேபியில் உறுப்பினர் ஆகிட்டேன்னு சொல்லி வந்து அவங்கெல்லாம் போராட்டம், நாங்கள் என்ன பிஜேபி ஒரு கட்சி, அதில் போய் நாங்கள் உறுப்பினராக சேர்ந்தோமான்னு. அதே போல் இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறதுக்கு ஒரு பக்க விளம்பரம். அரசாங்க, அதாவது ஒரு அரசாங்கம் நல்ல அரசாங்கம்னா என்னங்க?
தன்னுடைய சாதனை மக்களுக்கு தன் தான் பண்ண சாதனையால் மக்கள் ஓட்டு போடணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு பக்கத்துக்கும் எல்லா பத்திரிகையிலும் விளம்பரம். அப்போ நீங்கள் மோடி அவர்கள் வந்து பணத்தை வந்து விளம்பரத்துக்கு செலவு பண்ணுறாரு, நீங்கள் மோடியை பார்த்து சொன்னீங்க. இப்போ நீங்களும் அதே தானே பண்ணிகிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தில் மக்களுக்கு எழக்கூடிய சந்தேகம் என்னென்னா, நீங்கள் வீட்டுக்கு வரீங்க கேட்குறீங்க, மக்கள் கேட்பாங்களா இல்லையா சார்? நீ கோவம் நாலு வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஒன்று நாலு வருஷமாக நீங்கள் தீர்க்க முடியாத நாற்பத்தஞ்சு நாளில் தீர்த்துருவீங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். உடனே இதுக்கு வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளெல்லாம் களமிறக்கப்பட்டிருக்காங்களே, இது நியாயமா? அப்போ நீங்கள் வந்து ஏற்கனவே நிறையா சொன்ன மாதிரி இது ஒரு தவறான, மிக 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 தவறான நடவடிக்கையாக இருக்குமா இல்லையா? அப்போ அதிகாரிகள் தான் இந்த ஆட்சியை நடத்துகிறாங்கன்னு தொடர்ந்து நம்ம சொல்கிறது உறுதி ஆயிடுச்சா இல்லையா? நீங்கள் ஆட்சி நடத்த வேண்டிய இடத்துல அதிகாரிகள் ஆட்சி நடத்துகிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இது அமுதா அவர்கள் சொல்கிறாங்க, இத்தனை மனுக்கள் வந்திருக்கிறது, இத்தனை மனுக்களுக்கு தீர்வு கொண்டு வரணும். உடனே அதான் எடப்பாடி பிடிச்சிக்கிட்டாரு. என்னங்க அது, ஒழுங்காக சொல்லுங்கள், அடுத்த நாங்கள் ஆட்சிக்கு வந்து அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த பிரச்சனை வரும் உங்களுக்குன்னு சொல்கிறாரு இல்லையா? எதனால் சொல்கிறாரு? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வீடு வீடாக உள்ளே போய் அவங்கள வந்து ஒரு எப்படி நாங்கள் நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, நாங்கள் அங்கேருந்து உங்களுடன் ஸ்டாலின் வந்திருக்கேன்னு சொன்னால் வெளில போகணும்னு சொல்ல முடியுமா? நீங்களே சொல்லுங்கள், யார் வந்தாலும் சரி வாங்க உள்ளே உட்காருங்க. மெதுவாக ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன யோசிப்போம், எப்படா வீட்டை விட்டு போவாங்க யோசிப்போம், யோசிக்க மாட்டோமா? திமுக காரங்க வரவேற்பாங்க, திமுக காரங்க வரவேற்கிறதே சந்தேகம். ஏன்னா நிர்வாகிகள்லாம் அவ்வளோ புலம்புல இருக்காங்க. வர்றவங்களுக்கு ம அதாவது மக்கள் வந்து திமுகவுக்கு ஒரு சிலர் ஓட்டு போடலாம்னு நினச்சா கூட இந்த மாதிரி வீட்டுக்கு போய் நீங்கள் பண்ணுற வேலையால் அந்த ஓட்டும் பறி போக போகுது. இது தெரியாமல் இங்கே திமுக காரங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பேக் ஃபயர் ஆக போகுது. இவங்க ரொம்ப ஓவர்லோடாக்குறாங்க. இன்னொரு பக்கம் எதிர்கட்சி, எதிர்கட்சிகளும் பார்த்தீங்கன்னா திமுகவை அட்டாக் பண்ணுறதுக்கு பல விஷயம் இருக்குது. மதுரையில் மண்டல தலைவர்கள் அடித்த கொள்ளை, பல மாநகராட்சிகளில் அடித்த கொள்ளை, இன்னொன்று வந்து திமுகவோட சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இதை பற்றி பேச வேண்டிய எடப்பாடி பழனிசாமி கோயிலில் இருக்க படத்தை வச்சு கல்லூரி கட்டுறாங்கிறாரு. அதை எடுத்துக்க வேணாம், நம்ம தான் சொன்னோம், அதை எடுத்திருக்க வேணாம். ஸ்டாலினும் அதை பண்ணியிருக்க வேணாம், இவங்களும் எடுத்திருக்க வேணாம். ஏன்னா கடந்த காலத்தில் ஜெயலலிதா அம்மா கவர்மெண்ட்லாம் கட்டியிருக்காங்க. இதை ஏன் தேவையில்லாமல் எடப்பாடி பழனிசாமி எடுக்கிறாரு அப்படி அப்பயும் நம்ம சொன்னோம். எடுக்கிறதுக்கு நிறைய இஷ்யூ இருக்கே. ஒன்று வேணாம், திருபுவனம் விஷயத்தில் பாதிக்கப்பட்ட அவங்க அந்த அஜித் அவங்க வீட்டுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி போயிருக்கலாம். விஜய் அவர்கள் பண்ணுறாருல, இருபத்தி நாலு பேர் மேடை ஏற்றுறாருல பாதிக்கப்பட்ட, அதே மாதிரி எடப்பாடி பண்ணியிருந்தாருன்னா இன்னும் பேர் கிடைச்சிருக்கும். முதல்ல எடப்பாடி பழனிசாமி அங்கே போயிருந்தாலும் பேர் கிடைச்சிருக்கும். இதெல்லாம் அதிமுக வந்து மிக மிக முக்கியமான விஷயத்தில் கவனம் செலுத்துறாங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கவனம் செலுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதான எதிர்கட்சியான அதிமுக இப்போ திமுக யாருக்கு ரியாக்ட் பண்ணுறாங்க, சிஎம் யாருக்கு ரியாக்ட் பண்ணுறாரு? எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி நேற்றைய பேச்செல்லாம் நல்ல பேச்சு, நல்ல க்ரௌடு, கூட்டம் நல்லா கூடுது, அவரும் நல்லா தான் பேசுகிறாரு. இன்னாலும் இன்னும் கொஞ்சம் அதாவது திமுக வந்து வெளுத்து வர்றதுக்கு பல விஷயம் இருக்குது. முதல்ல கோயிலை பற்றி பேசினாலும் இப்போ ரெண்டு மூணு நாள் அதை பேசல, அது வரைக்கும் ச பிரச்சனை இல்லை. இன்னொன்று அதிமுகவுக்கு பிரச்சனை என்னென்னா பிஜேபி கூட்டணி ஆட்சியா இல்லையாங்கிற பஞ்சாயத்தே முடியல. திடீர்னு பார்த்தா அண்ணாமலை வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்கிறாரு, இல்லை இல்லை அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி தான் சொன்னார், நானும் சொல்கிறேன் கூட்டணி ஆட்சின்னு. இதெல்லாம் எடப்பாடிக்கு தர்ம சங்கடம். அதனால திமுக என்ன பண்ணுறாங்க, என்னன்னாலும் பண்ணலாம், தமிழ்நாடே நம்புழுது அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், இந்த ஓரணி, அதாவது ஒரு கேம்பெயின் முடிஞ்சோன்னு தான் இன்னொன்று ஆரம்பிக்கணும். இப்போ சீமான் கேட்குற மாதிரி ஓரணியில் தமிழகம் ஓரணியில் தமிழகங்கிறீங்களே, இந்த ஓரணியில் தமிழகம் எல்லாரும் ஓரணியில் சேர்ந்து நம்ம எல்லாம் எங்கே தான் போகிறோம், யாருக்கு எதிராக போராட போகிறோம் ஒன்றும் புரியல. இந்த நாலு வருஷமாக ஓரணியில் தமிழகம் இல்லையா, இப்போ என்ன திடீர்னு ஓரணியில் தமிழகம்? இன்னொன்று உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம், இதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டாலின் யார் கூட இருந்தார், இப்போ யார் கூட இருக்கார், கேள்வி வருமா வராதா? அதனால் விமர்சனங்கள், அதாவது தேவையில்லாமல் இவங்க விதவிதமாக ஏதாவது ஐடியா கொடுக்குறாங்கிற பேரில் ஐடியா கொடுத்து திமுகவை முட்டு சந்தில் நிற்கக்கூடிய வேலையை பண்ணுறாங்க. மறுபடியும் சொல்கிற திராவிட உடன்பிறப்புகள் கமெண்ட் போடுறவங்களுக்கு சொல்கிறோம், நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒவ்வொரு வீட்டுக்கு போய் உங்கள் குறை என்ன குறை என்னன்னு கேட்குறீங்களே, இதை நாலு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிருக்கணுமா வேணாமா? இப்போ பண்ணுவதன் நோக்கம் என்ன? அப்படியே பண்ணாலும் இது முழுமை பெற முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். முழுமை பெற முடியும்னு நினைக்கிறீங்க? ஒன்றும் இல்லை, மக்களுக்கு அந்த சரிதான் இப்போ சரியான புரிதலும் இல்லை. அவ்வளோ கூட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மகளிர் விண்ணப்பம். சரி, இந்த மகளிர் விண்ணப்பங்கள் வந்து உங்ககிட்ட காசு இல்லை, நீங்கள் ஒம்பது லட்சம் கோடி கடன் ஆகிட்டீங்க, உங்களால் க உங்களால் வந்து அன்றாட செலவுக்கே காசு இல்லாமல் தட்டுப்பாடுறீங்க, பல்கலைக்கழகத்துக்கு பணம் கொடுக்க முடியல, பணிக்கொடை கொடுக்க முடியல, இவ்வளோ விஷயம் இருக்கும்போது இப்போ உரிமை தொகைன்னு கேட்டு வாங்குறீங்களே, இந்த அப்ளிகேஷன் தான் முதல்லயே உங்ககிட்ட இருக்குமே. ஃபஸ்ட்டு நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லாரும் கொடுத்தாங்கல்ல, அதை நீங்கள் தகுதி நீக்கம் பண்ணிட்டு தானே இவ்வளோ பேர் கொடுத்தீங்க. இப்போ தகுதி நீக்கம் பண்ணிட்டவங்க பண்ணிவங்களுக்கும் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி வாங்குறீங்க. இப்போ இந்த வாங்கினவங்க யாருக்குமே நீங்கள் கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா அவங்க கோவப்படுவாங்களா இல்லையா? ஒன்று. சரி, அப்படியே நீங்கள் கொடுக்குறீங்கன்னா பணம் எங்கே இருக்குது? அதையும் கடன் வாங்கி தான் பண்ணுவீங்க. அப்போ கடன் வாங்கி பண்ணீங்கன்னா அந்த சுமை யார் மேலே போகும்? நடுத்தர மக்கள் தான் மேலே தானே போகும். அதான் சொல்லுவாங்கல்ல, ஏழையாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க, பணக்காரராக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, அந்த நடுத்தர வர்க்கங்கிறது ரொம்ப பாவம். உரிமை தொகையும் கிடைக்காது, கவர்மெண்ட்டில் கம்மி சம்பளம் வாங்கியிருப்பாங்க, இல்லை தொழிற்சாலையில் சம்பளம் வாங்குவாங்க, உரிமை தொகையும் கிடைக்காது, ரோட்லையுமே படுக்க முடியாது, ஓரளவுக்கு டீசெண்டாக படுக்கணும், வாடகை கொடுத்து நாமம் போட்டு வீட்டில் உட்கார்றதா, அதாவது ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறதால நீங்கள் மட்டும் கோடியில் புரள்வீர்கள். உங்களுடைய பேசுனா நிறையா பேசுனாங்க, அவ்வளோ கோவம் வருதுங்க. இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்த்தா காமராஜர் அவர்களை பற்றி இழிவாக பேசுறது, அதுக்கு திமுக பிஜேபி காங்கிரஸ்காரங்க அமைதியாக இருக்கானுங்க பாருங்க, அதுதான் ரொம்ப கோபமாகுது. ஆ இதுக்கெல்லாம் எவ்வளோ கொந்தளிச்சிருக்கணும், வரலாறையே மாற்றிட்டு பேசியிருக்கீங்களே. இப்படியே போனால் மறுபடியும் சொல்கிறோம், வள்ளுவருக்கே ஐடியா கொடுத்த டாக்டர் கலைஞர் தான் சொன்னான்னு சொல்லுவாங்க. கலைஞர் அவர்களுடைய கலைஞர் அவர்கள் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நடந்ததாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் திமுக அப்படிங்கிறது இன்னைக்கு எந்த ரெவெஞ்சுக்கு போயிட்டு இருக்குது? இவர்கள் கலைஞரையும் படிக்கவில்லை, தந்தை பெரியாரையும் படிக்கவில்லை. ஏன்னா இது திராவிட மாடல், இது வித்தியாசமான மாடல். அதான் இந்த திராவிட மாடலுங்கிறதுக்கு பதிலாக மோடி மாடல்னு பேர் வச்சா கூட சரியாக வரும். மக்கள் இவர்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.